கடந்த 2 நாட்களுக்கு முன் திடீரென டெல்லி புறப்பட்டு சென்ற தமிழக முதல்வர் edappadi palanisamy அங்கு பிரதமர் மோடியை சந்தித்து தமிழக நலன்கள் குறித்து நீண்ட நேரம் பேசினார். அப்போது பிளவுபட்டு கிடக்கும் அதிமுக அணிகள் இணைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் வலியுறுத்திய மோடி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் கோரிக்கைகளான மறைந்த ஜெயலலிதா வாழ்ந்த இல்லத்தை அரசு நினைவிடம் ஆக்குதல், ஜெயலலிதா மறைவுக்கு விசாரணை கமிஷன் அமைத்தல் உள்ளிட்டவைகளை விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த 2 கோரிக்கைகளையும் விரைந்து நிறைவேற்ற முதல்வர் edappadi palanisamy அரசு தரப்புக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த 2 முக்கிய விஷயங்கள் தொடர்பாக தமிழக அரசு விரைவில் அறிவிப்பு வெளியிடும் என கோட்டை வட்டாரங்கள் கூறுகின்றன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.